ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. பக்தானந்தம், பஜனானந்தம், பேரானந்தம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல ஆனந்தங்கள். எந்த ஆனந்தத்தில் திருப்பாற்கடல் உள்ளது, எந்த ஆனந்தம் கடல் போல் விரிந்துள்ளது என்பதுதான் இந்த சிந்தனை. அடியேன் முகச்சித்திரின் பஜனை பக்தி பாடல். சந்திப்போம், சாதிப்போம், பாடுவோம், கேட்போம், சிந்திப்போம். சுவை காண வேண்டும் பக்தி ரசம் தீண்டியே, சுவை காண வேண்டும் பக்தி ரசம் தீண்டியே, நின் பதம் காண வேண்டும் புண்ணிய நிலை தாண்டியே, நின் பதம் காண வேண்டும் புண்ணிய நிலை தாண்டியே. பவமான பீடத்தில் தவம் செய்கிறேன், நான் பவமான பீடத்தில் தவம் செய்கிறேன், உன் நவமான லீலைகள் நான் காணவே, உன் நவமான லீலைகள் நான் காணவே. சுவை காண வேண்டும் பக்தி ரசம் தீண்டியே, நின் பதம் காண வேண்டும் புண்ணிய நிலை தாண்டியே. ராமா ராமா கோவிந்தா கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா, ராமா ராமா கோவிந்தா கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா, ராமா கிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணா ராமா கோவிந்தா, ராமா கிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணா ராமா கோவிந்தா, நந்த முகுந்தா கோவிந்தா பன்னகசயனா கோவிந்தா, நந்த முகுந்தா கோவிந்தா பன்னகசயனா கோவிந்தா, பக்தவத்சலா கோவிந்தா பாகவத பிரிய கோவிந்தா, பக்தவத்சலா கோவிந்தா பாகவத பிரிய கோவிந்தா. சுவை காண வேண்டும் பக்தி ரசம் தீண்டியே, நின் பதம் காண வேண்டும் புண்ணிய நிலை தாண்டியே. பக்தியானந்தமா பஜனையானந்தமா, பக்தியானந்தமா பஜனையானந்தமா, பரமானந்தமா பேரானந்தமா, பரமானந்தமா பேரானந்தமா. இதில் எந்த கடலில் நீந்த நான் பிறந்தது, இதில் எந்த கடலில் நீந்த நான் பிறந்தது, உன் சொந்த கடல் திருப்பாற்கடலோ இதில் எங்குள்ளது, உன் சொந்த கடல் திருப்பாற்கடலோ இதில் எங்குள்ளது.
ராமா ராமா கோவிந்தா கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா, ராமா கிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணா ராமா கோவிந்தா, நந்த முகுந்தா கோவிந்தா பன்னகசயனா கோவிந்தா, பக்தவத்சலா கோவிந்தா பாகவத பிரிய கோவிந்தா. பக்தானந்தமே பக்தி கடலானது, பக்தானந்தமே பக்தி கடலானது. அந்த கடல்தானே திருமாலின் திருப்பாற்கடலானது. பக்தானந்தமே பக்தி கடலானது, அந்த கடல்தானே திருமாலின் திருப்பாற்கடலானது. பஜனானந்தமே பஜனை கடலானது, பஜனானந்தமே பஜனை கடலானது. அந்த கடல்தானே பெருமாளின் திருப்பாற்கடலானது. அந்த கடல்தானே பெருமாளின் திருப்பாற்கடலானது. பேரானந்தமே ஆனந்த கடலானது, பேரானந்தமே ஆனந்த கடலானது. அந்த கடல்தானே அருள்மாலின் திருப்பாற்கடலானது. அந்த கடல்தானே அருள்மாலின் திருப்பாற்கடலானது. பரமானந்தமே பிரம்ம கடலானது, பரமானந்தமே பிரம்ம கடலானது. அந்த பிரம்ம கடல்தானே எம்பெருமாளின் திருப்பாற்கடலானது. அந்த கடல்தானே எம்பெருமாளின் திருப்பாற்கடலானது. ராமா ராமா கோவிந்தா கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா, ராமா கிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணா ராமா கோவிந்தா, நந்த முகுந்தா கோவிந்தா பன்னகசயனா கோவிந்தா, பக்தவத்சலா கோவிந்தா பாகவத பிரிய கோவிந்தா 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 கோவிந்தா. சுவை காண வேண்டும் பக்தி ரசம் தீண்டியே, நின் பதம் காண வேண்டும் புண்ணிய நிலை தாண்டியே. பவமான பீடத்தில் தவம் செய்கிறேன், இந்த பவமான பீடத்தில் தவம் செய்கிறேன். நவமான லீலைகள் நான் காணவே, உன் நவமான லீலைகள் நான் காணவே. சுவை காண வேண்டும் பக்தி ரசம் தீண்டியே, நின் பதம் காண வேண்டும் புண்ணிய நிலை தாண்டியே.
எல்லாருக்கும் எம்பெருமான் திருப்பாற்கடலில் படுத்திருக்கும் பரம்பொருள் பரபிரம்மம் எல்லாருக்கும் எல்லா நிலைகளிலும் எல்லா வழிகளிலும் எல்லா வரங்களையும் தந்து வாழ்த்தி வாழ்விக்க வேண்டுகிறோம். ஆசீர்வாதம்.